சில பேருக்கு கை தவறினால் பொருள் உடையும் அப்படின்னு தெளிவாக தெரியும். ஆனால் நம்ம வாய் தவறினால் மற்றவர்களுடைய மனம் புண்படும் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க மனசுல என்ன தோணுதோ அதை யோசிக்காம கேட்டு ஆப்போசிட்ல இருக்கவங்கள காயப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் இல்லை, திரும்ப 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 அவங்க எப்பெல்லாம் பார்க்குறாங்களோ அப்பெல்லாம் வந்து அந்த விஷயம் பற்றி அவங்கள கேட்டு அவங்கள புண்படுத்திட்டே இருப்பாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் ஒருத்தரை கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க அதை ஒரு சில டைம் இக்னோர் பண்ணிட்டு போவாங்க. ஒரு சில டைம் அதை நம்மளை வந்து திரும்பி கொஷின் கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நாம் என்ன பண்ணுவோம், நம்மளை யாராவது கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா பரவாயில்ல போ அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம். ஸோ எல்லா நேரமும் அதே மாதிரி இருக்காதீங்க. திரும்பி கொஷின் ரைஸ் பண்ணுங்க. அப்போ தான் அவங்கள நீங்கள் ஆஃப் பண்ண முடியும். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் விடுபட முடியும்.